சும்மா கிளி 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 இப்படிதாங்க Kala Master ஸ்டைல்ல இலங்கை மக்கள் வந்து கலா மாஸ்டருக்கே சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கே கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை ஒட்டி சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம், இப்ப ரீசெண்டா யாழ்ப்பாணத்துல நடந்த ஹரிஹரன் அவர்களோட இசை நிகழ்ச்சி வந்து எந்த அளவுக்கு வந்து மோசமா போய் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த இசை நிகழ்ச்சியை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, அங்க வந்து கூட்டம் அலமோதி கிட்டத்தட்ட ஆறு பேர் வரைக்கும் இந்த இசை நிகழ்ச்சிக்கு போனவங்க வந்து காயமடைஞ்சு ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்தவொடனே இந்த இசை நிகழ்ச்சியை சரியா ஆர்கனைஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த விமர்சனத்து கூட சேர்ந்து Kala Master அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை ஒட்டி அதுக்கு கீழே அவரை நிறைய விமர்சனம் பண்ணி சோசியல் மீடியால இந்த ஒரு போஸ்டரை வந்து ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு வந்து ஆச்சரியமாயிருச்சு. எப்பா இதுக்கும் கலா மாஸ்டருக்கும் என்னப்பா சம்பந்தம், திடுதுப்புன்னு ஏன் இந்த மாதிரி வந்து ட்ரெண்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே யோசிக்க வந்து ஆரம்பிச்சிட்டோம். இப்ப இதுக்கான காரணம் என்னன்னா, Kala Master மேல இலங்கை மக்களுக்கு இருந்த கோவம் தாங்க. இதை வந்து வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி வந்து பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சியை வந்து யார் கண்டக்ட் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா ரம்பா அவர்களோட கணவர் தாங்க. ஏன்னா இவர் வந்து இலங்கையில புது பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாரு. சோ இந்த பிசினஸை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு இசை நிகழ்ச்சியை வந்து கண்டக்ட் பண்ணலாம், நிறைய ஆக்டர்ஸை கூப்பிட்டு வந்து இதை கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தாரு. இவர் வந்து கலா மாஸ்டரை பத்தி சொன்ன விஷயம்தான் இலங்கை மக்கள் மத்தியில மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. ஏன்னா ஒரு பேட்டி கொடுக்கும்போது ரம்பாவோட கணவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க வந்து இந்த இசை நிகழ்ச்சியை யாழ்ப்பாணத்துல வந்து கண்டக்ட் பண்ண உடனே நான் கூட பயந்தேன், எங்க ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து வருவாங்களா, யாழ்ப்பாணம்னு சொன்ன உடனே வர வந்து யோசிப்பாங்களே, எப்படி வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா இந்த விஷயத்துல வந்து Kala Master அவர்கள் எல்லா ஆக்டர்ஸ் கிட்டயுமே வந்து பேசி நீங்க வந்து வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல தலையிட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. உண்மையிலே கலா மாஸ்டருக்கு நான் வந்து நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசி விட்டாரு. இதுதாங்க இலங்கை மக்கள் மத்தியில மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. ஏன்பா யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுக்கு என்ன நீங்க இம்புட்டு சீன் போடுறீங்க, நீங்க ஒண்ணு எங்க நாட்டுக்கு வரவே வேணாம், பேசாம நீங்க உங்க நாட்டிலே வந்து இருங்க, அப்படி ஒண்ணும் நீங்க கஷ்டப்பட்டெல்லாம் வந்து இங்க இசை நிகழ்ச்சி நடத்த வேணாம்ப்பான்னு சொல்லிட்டு அப்பவே டென்ஷன் ஆகி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியில வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டவனே இன்னுமே Kala Master அவர்களை வந்து பயங்கரமா ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்லாம் வந்து ஒட்டி இது உங்களுக்கு தேவையா, மனமில்லாம யாழ்ப்பாணத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இலங்கை மக்கள் கிட்ட செருப்படி வாங்கிட்டு போறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாசகங்களை கீழே எழுதி ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த இசை நிகழ்ச்சி அப்ப மக்கள் வந்து ஒத்துழைக்காம அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா? அந்த சமயத்துல கூட Kala Master அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கோஆபரேட் பண்ணுங்க, உங்களை பாக்குறதுக்காண்டி தான் நாங்க அங்கிருந்து வந்திருக்கோம், உங்க கால்ல கூட வந்து நான் விழுந்து வந்து கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரொம்ப பணிவாலாம் வந்து பேசியிருந்தாங்க. சோ அந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி பாத்தீங்களா, கடைசியில அங்க இருந்து வர சீன் போட்டுட்டு எங்களோட கால்ல இன்னைக்கு விழுந்துட்டீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல ரம்பாவோட கணவர் பேசுனது தப்பு தாங்க. ஏன்னா வந்து ஆக்டர்ஸா இருக்கிறவங்க ஒரு இடத்துல இசை நிகழ்ச்சி கண்டக்ட் பண்றோம் அப்படின்னா அவங்களுக்கு காசு கொடுத்தா வர போறாங்க. அதை விட்டுட்டு வந்து இங்க வரமாட்டாங்கன்னு நினைச்சோம், ஆனா கலா மாஸ்டர்னால வந்துட்டாங்க அப்படின்னா அப்ப அந்த நாட்டு மக்களை வந்து கொச்சப்படுத்துற மாதிரி தானே. இப்ப நம்ம நாட்டை யாராவது இந்த மாதிரி வந்து சொன்னா நமக்கு வந்து கோவம் வருமா இல்லையா? அதனாலதான் இலங்கை மக்களுக்கும் கோவம் வந்து வந்திருக்கு. ஆனா இந்த கோவம் நியாயமானதான். ஆனா இந்த விஷயத்துல ரம்பாவோட கணவரை தான் வந்து தப்பு பண்ணாரு. அவர் பேசின விஷயத்துக்கு வந்து Kala Master வந்து நிறைய விமர்சனங்களை ஃபேஸ் பண்ற மாதிரி வந்து ஆயிடுச்சு. இதுதான் கொஞ்சம் வருத்தமா வந்திருக்கு. ஏன்னா Kala Master அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க பாட்டுக்கு தான் வந்திருந்தாங்க. இந்த மாதிரி யாரையுமே வந்து துன்பப்படுத்துற மாதிரி வந்து பேசல. இந்த இடத்துல ரம்பாவோட கணவர் பேசினதான் Kala Master தேவையில்லாம வந்து பிரச்சனையில வந்து சிக்க வச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.